நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுது, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார், அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் அதிகம் அப்படின்ட்டு. இது எல்லா பெண்கள் தினத்தன்னைக்கும் பெண்கள் பெருமையாய் வச்சுக்கொள்ளக்கூடிய ஸ்டேட்டஸ்ல வச்சுப்பாங்க, டிபில வச்சுக்குவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க. பெண்கள் வந்து பெருமையா செய்யக்கூடிய ஒரு காரியம் இதுதான். பெண்களை குறித்து நல்ல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனாலும் இதுல வந்து ஸ்திரீயை பற்றி சொல்லப்படல. ஸ்திரீ வந்து அஹ் முத்துக்களை முத்து ஸ்திரீயுடைய விலை வந்து முத்துக்களை பார்க்கலாம் அதிகம் அப்படி சொல்ல, குணசாலியான ஸ்திரீயுடைய விலை தான் முத்துக்களை பார்க்கிலும் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இந்த குணசாலியான ஸ்திரீனா யாரு, குணம்னா என்னது அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? இதை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா குணம் அப்படின்றது கேரக்டர், கேரக்டர் அப்படின்னா ஆவியின் கனிகள். அப்ப இந்த ஆவியின் கனிகள் எல்லாம் ஒருங்கே பெற்ற ஒரு ஸ்திரியை தான் வேதவசனம் சொல்லுது, முத்துக்களை பார்க்கிலும் இவருடைய விலை அதிகம்பா, நீங்க முத்துக்களை கூட வாங்கிடலாம், இந்த அம்மா வாங்குறது ரொம்ப கஷ்டம், அவ்வளோத்துக்கு வேல்யூபிளான பர்சன் தான் வந்து இந்த குணசாலியான ஸ்திரீ. அப்ப நல்ல கேரக்டர் கனிகள் என்ன அப்படின்னா அன்புள்ளவர்களா இருக்கணும். இந்த ஸ்திரீ வந்து எல்லாருக்கிட்டையும் அன்புள்ளவர்களா இருப்பார்களானால் அவருடைய விலை வந்து முத்துக்களை பார்க்கிலும் அதிகம்னு நம்ம சொல்லலாம். அன்பு, சந்தோஷம், சமாதானம், சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கணும். குடும்பத்துல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாக்கி எப்படியோ அவங்க அடிச்சுட்டு போட்டோம் அப்படின்ட்டு அவங்க போக கூடாது. நடுவுல வந்து நின்று சரி சரி ஒண்ணும் பண்ணாதீங்க அப்படின்ட்டு சமாதானம் பண்ணக்கூடியவர்களா இருக்கணும். அவங்க நீடிய பொறுமை உள்ளவர்களா இருக்கணும். வெடுக்கு வெடுக்குன்னு கோவப்படுறது, ஷார்ட் டெம்பர் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில இச்சை அடக்கம். இன்னைக்கு இதுதான் வந்து குடும்பங்களை வந்து சீரழிக்கக்கூடிய ஒரு காரியம். இச்சை அடக்கம் இல்லாமல் பொருட்களை வாங்கி போடுறது. வரவு வந்து பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்கும், அது சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும், செலவு வந்து அதுக்கு டபுள் மடங்கா இருக்கும். என்னங்க பண்ணணும், இஎம்ஐல வாங்கி போடுங்க, வீட்டை வாங்குங்க, காரை வாங்க, பைக்கை வாங்க, எல்லாத்துலயும் இஎம்ஐல வாங்கி போட்டு அடுத்து செலவு வந்து பேலன்ஸ் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய. அப்போ இந்த மாதிரி குணங்களே இல்லாம என் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு ஸ்டேட்டஸ்ல மட்டும் நான் வந்து நல்ல ஸ்ரீ, என்னுடைய விலை வந்து முத்துக்களை பார்க்கலாம் அதிகம் அப்படின்னு சொல்றது அல்ல. குணசாலியான ஸ்திரீயை தான் வந்து இந்த வேதம் சொல்லுது. நீங்கள் குணசாலியான ஸ்திரீயை மாறுவதற்கு நீங்க பிரயாசப்படுங்க. இங்க வந்து ஸ்திரீகள் அப்படின்னு சொல்ல பத்தொன்பது ஸ்திரீகள் மட்டும் சொல்ல, குணசாலியான ஸ்திரீ. இன்னைக்கு வந்து நீங்க இப்ப நிறைய வீடுகளை பாத்தீங்கன்னா காட்டு கத்தல் கத்திட்டு இருப்பாங்க. அங்க நீடிய பொறுமையும் இருக்காது. ஏதோ ஹஸ்பண்ட் ஏதோ சின்னதா ஒரு மிஸ்டேக் பண்ணிருப்பாரு, பிள்ளைங்க ஏதோ சின்னதா மிஸ்டேக் பண்ணிருப்பாங்க, உடனே பயங்கரமா சத்தம் போட்டு கத்தி கூப்பாடு போட்டு வீடே வந்து கலைபரமாயிடும். அப்போ இந்த ஒரு ஸ்திரீயை வந்து குணசாலியான ஸ்திரீ அப்படின்ற லிஸ்ட்ல நம்ம சேர்க்க முடியாது. அப்போ இதெல்லாம் வச்சு நான் சீர்படுத்தி சரிப்படுத்தி நான் பெர்ஃபெக்ட் ஆயிட்டேன் அப்படின்னாக்க அதுக்கப்புறம் நீங்க ஸ்டேட்டஸ் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. மற்றவங்களே பார்த்து சொல்றாங்க நீங்க வந்து குணசாலியான ஸ்திரீ தாங்க அப்படின்ட்டு மற்றவங்களே சொல்லுவாங்க. சோ இன்னைக்கு குணசாலியான ஸ்திரீயாக ஒவ்வொரு ஸ்திரீகளும் மாறுவதற்கு பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தருக்கு சித்தமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம், அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் என் டைம் லேபரர்ஸ் ஊழியத்தின் சார்பாக ஓல்டேஜ் ஹோம் வந்து ஒன்று பிளான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்காக நீங்களும் கொடுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இதை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கும் இதுல ஒரு பார்ட்டா நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க இந்த ஹோமுக்கு வந்து டொனேட் பண்ணலாம். கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.